வணக்கம், உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். காலையில் வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது my we த்ரீயோட ஓனர் வந்து அரெஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா, அதில் பார்த்தீங்கன்னா நிறைய கமெண்ட்ஸ், அதாவது இந்த my V three app play பண்ணுறவங்கெல்லாம் வந்து அவர் ஓனர் இல்லை ஓனர் இல்லைன்ற மாதிரி கமெண்ட்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஆனால் Vijaya Ragavan தான் நிறுவனர். My we த்ரீயோட நிறுவனரே வந்து Vijaya Ragavan தான். அவர் வந்து சமீபமாக யூடியூப் சேனல் ஒன்று ஆரம்பித்து, we three YouTube channel ஒன்று ஆரம்பித்து, அதில் வந்து நிறைய பாசிட்டிவான விஷயங்களை வந்து மக்கள் மனசில் ஏற்றிக்கிட்டே இருந்தார். அதாவது விளையாடுறவங்க எல்லாரையும் வந்து இந்த மாதிரி ரீல்ஸ் போட சொல்கிறது, my we three நல்லதுன்னு சொல்லி யூடியூப்பில் போஸ்ட் போட சொல்கிறதுன்னு சொல்லி நிறைய பண்ணிகிட்டு இருந்தார். அது கடையில் வந்து Vijaya Ragavan வந்து விசாரணைக்கு கூப்பிட்டு போனப்போ டக்குன்னு உடனே அரசியல்வாதிங்க மாதிரியே வந்து எனக்கு நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி மதுரையில் வந்து ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகியிருக்காரு. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா my we த்ரீயை பொறுத்த வரைக்கும் நிறைய பார்ட்னர்ஸ் இருக்காங்க, நிறைய பினாமி நேமில் வந்து நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த Vijaya Ragavan தான் நிச்சயமாக அவர் தான் வந்து நிறுவனர். இதை ஸ்டார்ட் பண்ணது வந்து அவர் தாங்கிறது இத்தனை நியூஸ் பாருங்கள், எல்லா நியூஸ்லேயும் வந்து போட்டிருக்காங்க. இதை கூட நம்பாமல் இன்னும் வந்து முட்டாள்தனமாக my we three மக்கள் வந்து விளையாடிட்டு இருக்கிற மக்கள் வந்து இதெல்லாம் பொய் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தால் அவங்களெல்லாம் என்ன சொல்கிறது? அவங்களுக்கெல்லாம் பட்டாதான் புரியும். லட்ச லட்சமாக காசு போட்டு இப்போ இந்த மாதிரி ஏமாறுறப்ப தான் அவங்களுக்கு வந்து உண்மையான நிலைமை புரியும். அதனால் தயவு செஞ்சு இனிமே இது வரைக்கும் இதை விளையாடிட்டு இருந்தவங்களும் சரி, இதுக்குமே இனிமே விளையாடலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களும் சரி, தயவு செஞ்சு எஸ்கேப் ஆகிடுங்க. இப்போ பாருங்கள், Vijaya Ragavan ஐ வந்து விசாரணைக்கு அழைத்து போகிறப்ப வந்து நெஞ்சு வலி அப்படின்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் வந்து அட்மிட் ஆகிருக்காரு. இவரை சப்போர்ட் பண்ணுறதுக்கு ஒரு இரநூறு முந்நூறு பேர் வந்து வேறு அங்கே வந்து ஆஜராயிருக்காங்க. அதெல்லாம் இல்லை, அப்படியெல்லாம் இல்லை அப்படின்னு. ஆனால் Vijaya Ragavan இனி அரெஸ்ட் பண்ண பண்ணிவிடுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து my we three ஆப்பு வந்து இம்மிடியேட்டாக க்ளோஸ் ஆகிடும். உங்களுக்கு எந்த விதமான காசும் வராது. ஸோ அதனால் இதுக்கு முன்னாடி இன்வெஸ்ட் பண்ணவங்க தயவு செஞ்சு எஸ்கேப் ஆக முடியாது. உங்கள் பணம் போனது போனது தான். புதுசாக இன்வெஸ்ட் பண்ணுறவங்க தயவு செஞ்சு பண்ணாதீங்க. இதே மாதிரி போன மாதம் பார்த்திங்கன்னா சக்தி ஆனந்தன் அவர் தான் வந்து போராட்டம்லாம் பண்ணி மக்களெல்லாம் ஒன்று திரட்டி போராட்டம்லாம் பண்ணி அவரையும் வந்து அரெஸ்ட் பண்ணாங்க. ஸோ இப்போ ஒவ்வொரு அரெஸ்ட்டாக வந்து my we த்ரீயில் வந்து நடந்துகிட்ருக்கு. இனி உங்களுக்கு வந்து நிச்சயமாக நீங்கள் கிடைக்கும் அப்படின்னு நினைக்கிற பணம் எல்லாம் நிச்சயமாக கிடைக்காது. ஸோ கோயம்புத்தூர் மக்களே, நீங்கள் தான் வந்து நிறைய பேர் ஏமாந்துட்டு இருக்கீங்க. எந்த ஒரு ஸ்கீம் வந்தாலும் முதல்ல கோயம்புத்தூரில் தான் ஆரம்பித்து எல்லோரும் ஏமாறுறீங்க. ஸோ இனிமே தயவு செஞ்சு உஷாராக இருங்க. இந்த மாதிரி போலி ஆப்புகளெல்லாம் நம்பி இன்வெஸ்ட் பண்ணி நீங்கள் ஏமாறாதீங்க. இப்போ பாருங்கள், உரிமையாளர் Vijaya Ragavan அப்படின்னு தான் எல்லா நியூஸ்லேயும் வந்து போட்டிருக்கு. ஸோ இனி நீங்கள் உஷார் ஆகிறதும் ஆகாததும் உங்கள் விருப்பம். ஸோ இந்த வீடியோவை தயவு செஞ்சு my we three விளையாடுற எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போவாது அவங்களுக்கு புத்தி வரட்டும். ஓகேங்களா? ஸோ thanks for வாட்சிங். Have a good day. Bye bye.